நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நமக்கு இதில் வந்து ஒரு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு ட்ரிக் வீடியோ கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நம்ம எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிக் வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி கொண்டு வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த ஒரு வாரம் பாஸ் ஆகக்கூடிய நம்பர் மட்டும்தான் நமக்கு வின்னிங் நம்பர் பக்காவாக எடுத்து கொடுக்கும். இல்லைன்னா எடுத்து கொடுக்காது. அதனால தான் நம்ம எப்பயுமே வந்து என்ன சொல்லுவோம்னா, ஒரு வாரம் பாஸ் ஆகக்கூடிய நம்பர் மட்டும்தான் நம்ம எப்பயுமே ட்ரிக்காக கொண்டு வரோம். ரெண்டு வீடியோ ரெண்டு ட்ராவுக்கு மூணு ட்ராவுக்குலாம் நம்ம அப்படி கொண்டு வரவே மாட்டோம். ட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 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 இந்த இப்போ வருது இல்லையா, இந்த கீ நம்பர் வருது இல்லையா, இந்த கீ நம்பர் வந்து நமக்கு ஒரு வாரம் பூராமே நமக்கு ஃபுல்லாக பாஸ் ஆகணும். பாஸ் ஆனால் மட்டும்தான் அதை நம்ம கீ நம்பர்னு கன்சல்ட் பண்ணுவோம், இல்லைன்னா கன்சல்லே பண்ண மாட்டோம். அதான் கீ நம்பர், சரியா? அப்போ அந்த கீ நம்பர் எத்தனை ட்ரா வந்தாலும் எவ்வளோ நம்பர் வந்தாலும் அதில் மினிமம் வந்து ஒரு எண்பது சதவீத நம்பர்களை நமக்கு அந்த கீ நம்பர் எடுத்து கொடுத்துரும். அதுதான் வந்து மே பேசிக்கான ஒரு கணக்கு. அதை அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வருவோம் எப்பயுமே. அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ட்ரிக்கு வீடியோ ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. நீங்கள் பாருங்கள். நான் இப்போ இதை மட்டும் தான் சரிங்க, இந்த ஒன்றை மட்டுமே வச்சு நீங்கள் எப்படி சொல்லலாம், நான் அப்படி சொல்லவே மாட்டேன். எப்பயுமே எப்பயுமே நம்மளோட ட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான ட்ரிக்கு கொண்டு வந்து அதுலேருந்து ஒரு நம்பரை நமக்கு கேட்சப் பண்ணுறது தான் நம்முடைய முழுக்க முழுக்க கெஸ்ஸிங். அடுத்தது பாருங்கள், நம்ம அடுத்தது வந்து ஒரு ட்ரிக் கொண்டு வந்திருக்கோம். இது ரெண்டையும் பேஸ் பண்ணி நமக்கு நாளைக்கு ஆல் போர்டு நம்பரு என்ன நம்பர் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. இதுலேருந்து கன்ஃபார்மாக ரெண்டு நம்பர் எடுத்து கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை நான் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இதை மேட்ச் பண்ணி கொண்டு வரேன். உங்களுக்கு எதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இந்த மாதிரி நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது, சரியா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ரிசல்ட்லேருந்து எடுத்துருக்கலாம், அந்த ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து எடுத்துருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு ட்ராவா? அதே ஏழு ட்ரா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு ட்ரா. மொத்தம் வந்து நமக்கு ஏழு ட்ராவுக்கு எந்த நம்பர் பாஸ் ஆகுதோ கீ நம்பரு அதை லைஃப் லாங் நம்ம எடுத்துக்கலாம், சரியா? அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு போட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படின்னு போட்டிங்கன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி பதினாலுன்னு கிடச்சிருக்கு இல்லையா? தொள்ளாயிரத்தி பதினாலு. அடுத்த ரிசல்ட்டில் வந்து அந்த ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? ஒன்றாம் நம்பர். அடுத்து வந்து ஆறாம் நம்பர் எடுத்துங்க. அறுநூற்றி பதிமூணு அப்படின்னு நம்பர் அடிச்சிருக்காங்க. அந்த அறுநூற்றி பதிமூணில் பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு போட்டோம்னா நமக்கு கிடைச்ச நம்பர் என்ன இருக்குது? இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. அடுத்த நாள் வந்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸு, சரிங்களா? அடுத்து பாருங்கள், இரநூத்தி அறுபது இரநூத்தி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு போட்டோம்னா நமக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இதில் ஆறாம் நம்பர் மறுபடியும் நமக்கு பி போர்டில் பாஸு, சரிங்களா? அடுத்து பாருங்கள், நமக்கு எட்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு போட்டோம்னா நமக்கு என்ன ஒரு ஏழு எழுநூற்றி ஒன்பதுன்னு ஆகிருக்கு பாருங்கள். மறுபடியும் ஏ போர்டில் பாஸ். ஃபஸ்ட்டு ஒரு ட்ராவில் நமக்கு பி போர்டில் பாஸ், அடுத்து ஏ போர்டில் பாஸ், அடுத்து பி போர்டில் பாஸ், அடுத்து நமக்கு ஏ போர்டில் பாஸ், ஓகேங்களா? அதே மாதிரி தொடர்ந்து வருது பார்த்திங்கன்னா. அடுத்து நமக்கு ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு போட்டோம். போட்டு பெருக்கல் போட்டோம்னா நமக்கு என்ன வருது? அடுத்து பி போர்டு.
பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு ஏ போர்டு, அடுத்து B board, first A board, அடுத்து பி போர்டு, வரிசை ஏ போர்டு பி போர்டு மாறி மாறி வரும். அடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இந்த ட்ராவில் நம்ம எது வருது அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி ஒன்பது பெருக்கல் இரநூத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு போட்டோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. மறுபடியும் இங்கே பி போர்டுலேயே மேட்ச் ஆகிருக்கு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது அப்படின்னு நம்பர் அடிச்சிருக்காங்க இன்றைக்கி அடிச்சப்பட்ட நம்பரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு போட்டோம்னா நூற்றி பதினொ நூற்றி பத்து அப்படின்னு அடிச்சிருக்காங்க. அப்போ நாளைக்கு இதில் வந்து ஏ அல்லது பி இதில் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகலாம் அல்லது ஜீரோ மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற நம்பர் நம்ம கணக்காக வந்துருச்சு இல்லையா? அப்போ நாளைக்கு என்ன நம்பரில் வரலாம் அப்படின்னா நம்ம கொண்டு வர நம்பரை பொறுத்த வரைக்கும் எந்த போர்டில் கரெக்டாக வரப்போகுது அப்படிங்கிறதையும் கொண்டு வர முடியும். அது போக ப்ளஸ்ஸு நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் நாளைக்கு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம ஈஸியாக கொண்டு வர முடியும். இப்போ நமக்கு என்ன வந்திருக்குன்னா இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நாளைக்கு வந்தால் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் அல்லது ஜீரோ, பி போர்டில் ஒன்றாம் நம்பர் அல்லது ஜீரோ, இது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். சரியா? அப்போ நம்ம இது வராத வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது இந்த கணக்கில் வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் அடுத்த ட்ராவ்லேயும் நம்ம இப்போ சரிங்க இந்த நம்பர் வருது, இப்போ இந்த நம்பர் நாளைக்கு கன்ஃபார்மாக எந்த எதையாவது ஒரு இதில் மறுபடியும் நமக்கு மேட்ச் ஆகுமானா அது இப்போ வந்து ஒன்றாம் நம்பர் எடுத்திருக்கோம், ஜீரோ அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். சரியா? இப்போ அடுத்த ட்ரிக்குக்கு நம்ம வருவோம். இதே நம்பரை அடுத்த ட்ரிக்குகளை கொண்டு வருவோம். இப்படி கொண்டு வரும்போது மறுபடியும் பாருங்கள், ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று போட்டோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. மறுபடியும் பாருங்கள் அந்த ஆறாம் நம்பர் இங்கே மறுபடியும் இங்கே பாஸ் ஆகிருக்கு. ஓ ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு அறுநூற்றி பதிமூணு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று போட்டோம்னா நமக்கு ஜீரோ எண்பத்தி மூணு கிடச்சிருக்கு. அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் மறுபடியும் வந்து ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. சரியா? அதுக்கு அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஆறு இரநூத்தி ஆறு பெருக்கல் போட்டு நமக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று போட்டோம்னா முந்நூற்றி ஆ முந்நூற்றி ஆறு மறுபடியும் வந்து ஆறாம் நம்பர் வந்து மறுபடியும் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்தபடியே எட்நூற்றி அறுபத்தி ஏழு நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுன்னு போட்டோம்னா நமக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு அடிச்சிருக்காங்க. மறுபடியும் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஏழாம் நம்பர். சரி, அடுத்து நமக்கு வந்து எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு எழுநூற்றி முப்பத்தஞ்சுன்னு போட்டு நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுன்னு போட்டோம்னா முந்நூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு அடிச்சிருக்காங்க. இந்த முந்நூற்றி எண்பத்தஞ்சில் மறுபடியும் மூணாம் நம்பர் வந்து மறுபடியும் நமக்கு எங்கே பி போர்டில் மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் இரநூத்தி முப்பத்தி ஒன்பது பெருக்கல் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று போட்டோம்னா ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு அடிச்சிருக்காங்க. மறுபடியும் நமக்கு எங்கே பாஸ் ஆகிருக்கு? பி போர்டில் மறுபடியும் ஏ போர்டில் மறுபடியும் வந்து ஒன்பது நம்பர் பாஸ் ஆகிருக்கு. சரியா? இப்போ மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த நம்பரை எடுத்து நமக்கு நான் பி போர்டில் போடுறோமா, அடுத்து நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு போடுறோம். போட்டு பெருக்கல் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று போட்டோம்னா ஆறுநூற்றி முப்பதுன்னு கிடச்சிருக்கு இல்லையா? இப்போ இந்த ஆறுநூற்றி முப்பது இங்கே வந்திருக்கு, ஆறு மூணு ஜீரோ. சரியா? இப்போ மேலே என்ன கிடச்சிருக்கு? இப்போ வந்து நமக்கு இதில் வந்தால் மறுபடியும் இந்த ஜீரோ அந்த பழைய நம்பர் ஜீரோ மேட்ச் ஆகுது. இதில் வந்தால் நாளைக்கு இப்போ ஜீரோ எங்கே வரணும்? பி போர்டில் வரணும் அப்படிங்கிற மாதிரி காமிக்குதா? இப்போ வந்து ஏ போர்டில் வந்துருச்சு, அடுத்து பி போர்டில் தானே வரணும். ஒரு ஏ போர்டு ஒரு பி போர்டு ஒரு ஏ போர்டு ஒரு பி போர்டு தானே மாறி வருது. அப்படி வரும்போது நமக்கு இங்கே என்ன வரணும்? அப்போ மூணாம் நம்பருக்கு இங்கே வந்து என்ன வரணும்? அப்படியே இந்த ஜீரோ வந்து நமக்கு பி போர்டில் வரலான்னு தான் காமிக்குது. பட் இந்த மூணாம் நம்பர் தான் இங்கே வரும். இங்கே ஆறாம் நம்பரு ஜீரோ மூணு, இந்த ஜீரோ தான் இங்கே வருமா அப்படின்னா இல்லை. இப்போ நமக்கு ஆறாம் நம்பர் கூட அங்கே வரலாம், மூணாம் நம்பர் கூட வரலாம். ஆனால் நமக்கு நேற்று வந்து இங்கே இருந்த டிக்கில் நமக்கு என்ன வந்துச்சு, ரெண்டு நம்பரு ஒன்று ஜீரோன்னு வந்துருச்சு. அப்போ இங்கே வந்து நமக்கு என்ன வந்துருச்சு, இதில் வந்து ஒரு நம்பர் கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு, ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வருது. நான் ரெண்டு ட்ராவலையுமே நமக்கு இந்த ஜீரோ அப்படிங்கிற நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆகுது. இப்போ நமக்கு அதுலேருந்து எதுலேருந்து என்ன கிடச்சிது அப்படின்னா, இங்கே வந்து நமக்கு வந்த நம்பரில் ஏ போர்டில் வரலாம், ஒன்றாம் நம்பர் அல்லது ஜீரோ வரலாம் அப்படின்னு இங்கே காமிக்குது. இங்கே வந்து என்ன காமிக்குது, ஜீரோ ஒரு வேளை மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஜீரோ வந்து நமக்கு இங்கே வந்து ஏ போர்டில் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு காமிக்குது. ஆனால் ஆல்மோஸ்ட் நம்ம எப்படி பார்த்தாலுமே நாளைக்கு இங்கே ஏபி போர்டில் தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ஏ போர்டுலேயோ அல்லது பி போர்டுலேயோ நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆறு மூணு ஆறு மூணெல்லாம் கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு இந்த ஒன்று மூ ஒன்று ஜீரோ அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு இல்லைங்க, எனக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் எது மேட்ச் ஆகும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். நான் கொடுக்கக்கூடிய நம்பர் இது. இப்போ ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ரெண்டு நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ ஒன்றுங்கிறது முதல் ப்ரையாரிட்டி கொடுக்குறோம். இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு அறுபது சதவீதம் வச்சுங்களேன். அறுபது சதவீதம் நமக்கு இதில் வாய்ப்பு இருக்குது. மிச்சம் மிச்சம் வந்து நமக்கு ஒரு நாற்பது சதவீதம் அறுபத்தி மூணு மேலே கணக்கு வச்சுருக்கா வந்து வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இதில் கன்ஃபார்மாக நமக்கு ரெண்டு நம்பர்லேயுமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஜீரோ. அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதையும் நம்ம பார்க்கணும். நாற்பது சதவீதம் இதில் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் நமக்கு எப்படி பார்த்தாலுமே நமக்கு வந்து நாளைக்கு எதில் வரணும், இந்த ரெண்டு நம்பருமே ரெண்டு நம்பரும் எதில் வந்தால் வரணும், ஏ போர்டு அல்லது பி போர்டு அப்படிங்கிற நம்பரெல்லாம் உங்களுக்கு இது மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத இந்த கணக்கு இந்த ட்ரிக் காமிக்குது. நான் திரும்ப உங்களுக்கு ஒரு முறை காமிச்சிட்றேன். கரெக்டாக ஒவ்வொரு நம்பரும் அழகாக மேட்ச் ஆகிருக்கு. இதில் மிஸ் பண்ணாதீங்க. இந்த இரநூத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுங்கிற ஒரு கீ நம்பர், தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுங்கிற ஒரு கீ நம்பரும், அடுத்து வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற அந்த ரெண்டு கீ நம்பரும் உங்களுக்கு நாளைக்கான வின்னிங் நம்பர் என்னங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லுது. இதை பேஸாக வச்சு உங்களால் நாளைக்கு என்ன எடுக்க முடியுமோ எடுங்க. எனக்கும் நான் ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்மாகவே கொண்டு வந்திருக்கேன், அது உங்களுக்கு தெரியும். ஜீரோ கொண்டு வந்திருக்கேன், ஒன்றாம் நம்பர் கொண்டு வந்திருக்கேன். இது மறுபடியும் நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இதில் வந்து மூணாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கே வந்து நமக்கு மூணாம் நம்பர் கிடச்சது இல்லையா, நமக்கு வந்து தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு கிடச்சிது சரிங்களா. அது மாதிரி மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம தான் பார்த்துருக்கோம், தொடர்ச்சியாக பார்த்தோம்ல. இதுலேயும் நமக்கு ஏழு ட்ராவில் பாஸ் ஆயிருக்கு, இதுலேயும் ஏழு ட்ராவில் பாஸ் ஆயிருக்கு. அதனால தான் சொல்கிறேன், இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாங்கிறதான் என்னோட கணக்கு. மேக்ஸிமம் நம்ம ஏ போர்டு அல்லது பி போர்டில் நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் செட்டாக இருக்குது, நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது இந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எந்த எந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.